கிருத்திகை நட்சத்திரம் என்றாலே கருணை கடலான முருகப்பெருமானுக்கு உரியதாகும். முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்து அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கும் வரத்தை வழங்கிய நாளே ஆடி கிருத்திகை திருநாளாகும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை அன்று சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்தப்படும். கேட்டது அனைத்தையும் கொடுக்கும் அற்புதமான நாள் என்பதால் ஆடி கிருத்திகை தவறவிடக்கூடாத மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 முறை கிருத்திகை நட்சத்திரம் என்பது வருகிறது. ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றும், ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்றும் கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது.
ஆடிக்கிருத்திகை அன்று காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் ஆதித்த ஹிருதயம் படிக்க வேண்டும். அல்லது ஆதித்த ஹிருதயம் பாடலை கேட்டுவிட்டு விரதத்தை துவக்கலாம். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்யலாம். முருகனை நினைத்தபடி முருக மந்திரங்களை சொல்லி விரதம் இருக்கலாம். பகல் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் நல்லெண்ணெயூற்றி 6 அகல் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அந்த 6 அகல் தீபத்திற்கு முன்பும் உதிரி மல்லிகை பூக்கள் வாங்கி முருகப்பெருமானின் எந்த மந்திரம் தெரிந்தாலும் அதை சொல்லி பாட வேண்டும். 6 அகல் விளக்குகளிலும் முகப்பெருமானே வந்து அமர்ந்திருப்பதாக நினைத்து பூக்களை தூவி வழிபட வேண்டும். எந்த மந்திரமும் தெரியாதவர்கள் முருகப்பெருமானின் திரு நாமங்களை சொல்லி பிறகு பச்சை கற்பூரத்தை ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். அதேபோல இரவு 8 முதல் 9 மணி வரையிலான நேரத்தில் இதேபோல விளக்கேற்ற வேண்டும். இப்படி செய்வதால் அடுத்த 11 நாட்களில் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும் அல்லது அதற்கான வழிகள் கிடைக்கும்.